Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம மட்டன் வறுவல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துருக்கிறேன். அதில் கால் கிலோ அளவுக்கு மட்டன் சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மல்லி இலை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மட்டன் வேகிற அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், எல்லாமே மிக்ஸ் ஆகிட்டு இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மட்டன் நல்லா வேகணும். பாதி அளவுக்கு மட்டன் வெந்திருக்கு. இந்த டைமில் நான் மட்டன் வேக வச்ச தண்ணியை கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிறேன். நான் ஒரு அரை டம்ளர் போல் எடுத்து வச்சுருக்கிறேன். மட்டன் வேகிறதுக்கு ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டின் மினிட்ஸ் ஆகும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் குக்கரில் கூட வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ மட்டன் நல்லா வெந்திருக்கு. இந்த டைமில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கிறேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு மூணு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம்.
அடுப்பு சிம்மில் வச்சுட்டு கருகாமல் வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுத்தாச்சு. நம்ம இதை மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். ரொம்ப மையாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக பெருஞ்சீரகம், ஒரு துண்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்துக்கிறேன்.
கொஞ்சமாக சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், சின்ன வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இந்த டைமில் ஒரு மிளகாவை கீறி சேர்த்துக்கிறேன். இப்போ சின்ன வெங்காயம் நல்லாவே வதங்கிட்டு இதுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. அடுப்பு சிம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன்.
எல்லாமே சேர்ந்து வர்ற அளவுக்கு ஒரு டூ மினிட்ஸுக்கு நம்ம வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிட்டு இந்த டைமில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பாலை வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து நம்ம மட்டன் வேக வைக்கும் போது எடுத்து வச்ச வாட்டரையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொதிக்கும் போது லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம மட்டன்லேயே உப்பு போட்டிருக்கோம், இதில் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த மட்டனை சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த தேங்காய் பால், வாட்ரு எல்லாமே நல்லா ட்ரை ஆகணும். அந்த அளவுக்கு குக் பண்ணிக்கோங்க. அடுப்பை மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ட்ரை ஆகிட்டு இப்போ நம்ம பொடிச்சு வச்சுருந்த பொடியை இதில் சேர்த்துடலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். இதை சேர்த்துட்டு ஒரு ஒன் மினிட் குக் பண்ணால் போதும். பாருங்கள், நம்ம சேர்த்த பொடியோட மட்டன் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிடலாம். இந்த மாதிரி நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். சாஃப்டான வெங்காயத்தோட அந்த மட்டன் பீஸ் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.